அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. அருட்பெருஞ்ஜோதி அகவல் 197, 198வது வரி. பாருய புரிகென பணிந்தெனக்கு அருளியென் ஆருயிர்க்கொளிர் அருட்பெருஞ்ஜோதி. இதற்கு விளக்க உரை. உலகத்திலே கிடைத்ததற்கு அரிய உயிரை பெற்ற எனக்கு எனது உயிரில் உள்ளிருந்து ஒளிபரப்பி இவ்வுலகமெல்லாம் உயர்வு பெறும் பொருட்டு உயர்ந்த பணியை செய்வதற்கு எனக்கு பணித்த அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரே, எனது உயிரில் கலந்து ஒளிவதால் உலகம் உய்வு பெற செய்ய வேண்டிய ஆற்றல்களையும் அருளினார். சாதாரண அளவில் இருள் சிறிது விலகிய நிலையில் பல்லாயிரம் பேரை அதிட்டிக்கும் ஆற்றல் பெற்ற மனிதர்களை பார்க்கின்றோம். அவர்களை தெய்வமாகவே கருதும் மாந்தர்களும் உள்ளனர். ஆனால் சிறிது சிறிது ஒளி பெற்ற அந்த சாதாரண மனிதர்களை பார்த்தாலும் சராசரி மனிதர்கள் போல் உள்ளனர். அவர்களிடம் தெய்வ ஒளி சிறிதும் தெரியவில்லை. ஆனால் சுய ஒளி பெற்று சுத்த பிரணவ ஞானம் பெற்ற ஞான தேகம் பெற்ற வள்ளல் தனது உயிர் ஒளி பிரகாசத்தால் ஏன் உலக உய்வடைய செய்ய மாட்டார்? கண்டிப்பாக உலகம் உயர்வடைவது அவராலே என்பது உண்மையாகும். இதனையே பாருயர் புரிகென பணிந்தெனக்கு அருளியென் ஆருயிர்க்குள் ஒளிர் அருட்பெரும் ஜோதி என்று வள்ளல் பெருமானார் அருளினார். நன்றி. வணக்கம்.